அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு செவ்வக வடிவ நிலத்தினுடைய ஒரு பக்கம் பதினைந்து மீட்டர், அதன் ஒரு மூலைவிட்டம் பதினேழு மீட்டர், நிலத்தினுடைய பரப்பளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது ஒரு செவ்வக வடிவம். அப்போ இது ஒரு செங்கோண முக்கோணம். நமக்கு ஏற்கனவே பிதாகரஸ் தேற்றத்தில் போய் தெரியும், ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமங்கிறது தெரியும். அப்போ பி ஸ்கொயர் ப்ளஸ் பதினைந்து ஸ்கொயர், பதினைந்தையும் பதினஞ்சையும் பெருக்கணும்னா இருநூற்றி இருபத்தி ஐந்து, பதினேழையும் பதினேழையும் பெருக்கணும்னா இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. இப்போ பி ஸ்கொயருடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா இந்த ப்ளஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு இந்த பக்கம் போகும்போது மைனஸாக மாறும். அப்போ இரநூற்று இரு எண்பத்தி ஒன்பதுலேருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்தை கழிக்கணும். கழிச்சிக்கினாக்கி அறுபத்தி நாலு நமக்கு கிடைக்கும். அப்போ பி ஸ்கொயருடைய மதிப்பு அறுபத்தி நாலு. இதை நம்ம எட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். ஸ்கொயர் ரெண்டையும் நம்ம கட் பண்ணோம்னா பியினுடைய மதிப்பு எட்டு மீட்டர் அப்படின்னு நமக்கு என்ன செய்யுது, ஆன்சர் கிடச்சிருக்கு. அப்போ இது எட்டு மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கிறதுனால இந்த செவ்வகத்தினுடைய பரப்பு வாய்ப்பாட்டில் நம்ம அப்படியே பிரதியிடலாம். அப்போ செவ்வகத்தினுடைய பரப்பு வாய்ப்பாடு நீளம் இன்று அகலம், நீளம் பதினைந்து மீட்டர், அகலம் நம்ம எட்டு மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இதை ரெண்டையும் நம்ம பெருக்கணும்னாக்கி எட்டு அஞ்சு நாற்பது, மீதி நாலு, ஒரு எட்டு எட்டு பனிரெண்டு, நூற்றி இருபது மீட்டர் ஸ்கொயர். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.